இதே வந்து முன்னாடியாக இருந்துச்சு அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா வந்து ரொம்ப நாளைக்கு இழுத்துருக்கக்கூடிய விஷயம் தான் அந்த நிதிஷ் அண்ட் கோபியுடைய ஒரு பிரச்சனை, அந்த இனியா தான் கொலை பண்ணாங்களாங்கிறதெல்லாம். ஆனால் இப்போ சீரியல் முடிய போகுதுங்கிறதுனால ஒரே எபிசோட தலைகீழாக அப்படியே கதையை வந்து மாற்றிடுறாங்க. இதில் நிறைய லாஜிக் ஓட்டைகள்லாம் இருக்குது. கதையை சீக்கிரம் முடிச்சே தீரணும் அப்படிங்கிற ஒரு நிர்பந்தம் தெளிவாக தெரியுதுன்னு வச்சுக்கோங்க. ஏன்னா லாஜிக் இல்லை அப்படிங்கிறதுனால. ஸோ இப்போ இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இப்போ பாக்கியா நேராக வந்து அந்த போலீஸ் ஆஃபீஸர்கிட்டயே இந்த சிசிடிவி ஆதாரத்தை கொடுத்தா அவர் என்ன சொல்கிறாரு, அவங்க போயிட்டு போயிட்டு வந்தாங்கிறதுக்காக கொலை பண்ணாங்கன்னு ஆகாது, நீங்களும் தான் வந்து கொலை பண்ணுவேன்னு மிரட்டியிருக்கீங்க, அந்த ஆளும் கொலை பண்ணியிருக்கேன்னு மிரட்டியிருக்காரு, வேற ஏதாச்சும் ஆதாரம் வேணும், அது வரைக்கும் உங்கள் ஹஸ்பண்ட் உள்ளதான் இருந்தாகணும், உங்கள் எக்ஸ் ஹஸ்பண்ட் உள்ளதான் இருந்தாகணும் அப்படின்னு பேசிகிட்டு இருக்கும்போது எழில் என்ன பண்ணுறாரு அப்படின்னா அந்த பிஏவை கூட்டு வர்றாரு. சுதாகருடைய பிஏவை கூட்டு வந்தோடனே அவர் உண்மைகள்லாம் சொல்கிறாராம். என்ன உண்மை அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஹோட்டலில் வச்சு ஒரு போதை மருந்தை வந்து கடத்திக்கிட்டு இருந்தாராம், வித்துக்கிட்டு இருந்தாராம் நிதிஷ். அந்த மாதிரி அடுக்கி வச்சுக்கிட்டு இருக்கும் பொழுது சுதாகர் வந்துட்டு அவங்களுக்குள்ள கை கலப்பாகுது. ஆகும்பொழுது அது ஏன் ஹோட்டலில் வச்சு ஏன்டா பண்ணனா, உங்கள் ஹோட்டலா, இது ஏன் சொத்துல வாங்கினது, எங்கள் சொத்துல வாங்கிட்டு அப்படியே மொத்தமாக எல்லாத்தையும் ஆட்டையை போட்டலான்னு பார்க்குறியா, வெளில தெரிஞ்சால் I don't care அப்படின்லாம் அவர் பேசுகிறாரு. இதில் லாஜிக்கலாக எங்கே பிரச்சனை வருது, எங்கே பெரிய ஓட்டை வருதுன்னு பார்த்தீங்கன்னா நிதிஷோடைய கேரக்டரை வடிவமைச்சதே எப்படி இருக்கும் அப்படின்னா எங்கள் குடும்பத்திலே பெரிய ஆள் எங்கள் அப்பா தான் அப்படிங்கிற மாதிரி தான் முதல்ல நடந்துப்பாங்க. அந்த சாப்பிடும் போது உட்காந்துருக்கும் போது இனியா ஏதாச்சும் பேசினா வந்து எங்கள் அப்பா கிட்ட நானே அப்படி பேச மாட்டேன், யாருமே அப்படி பேச மாட்டோம் அப்படிங்குவார். ஸோ அவங்க அப்பா தான் எல்லாமே, அவங்க அப்பா தான் பிஸ்னஸ் ஹெட்டு அப்படின்னு சொல்லி தான் வச்சுருந்தாங்க. திடீர்னு வந்து பார்த்தீங்க அப்படின்னா யோ என்னையா என் சொத்தை எடுக்க பார்க்குறியா அப்படின்னு பேசுறதெல்லாம் என்னன்னா சும்மா அவசரமாக முடிக்கிறதுக்காக கதையை தலைகீழாக கவுத்து போடுறதான் தவிர லாஜிக்கல் ஆர்க்கெல்லாம் அது கிடையாது. அவசரத்துக்காக ரஷ்அப் பண்ண ஒரு விஷயம். ஸோ இப்போ அதனால என்ன ஆயிடுது அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா அது நமக்கு ஒட்டலை. ஆனால் வந்து வேற வழி இல்லை, கதை முடியும் போது ஒட்டினா என்ன ஒட்டாட்டி என்ன முடிக்க போகிறோம் அப்படின்னு முடிச்சிடுறாங்க. ஸோ அதனால வந்து முதல்ல இப்போ சுதாகர் ஏதோ அடிச்சிடறாராம், மூணு தடவை மண்டையில் அடிச்சிடறாராம், மூக்கு கிட்ட விரல் வச்சா வந்து மூச்சு வரலையாம், உடனே செத்துட்டான் அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து என்ன பண்ணுறாங்களாம் இனியாவை கால் பண்ணுறாங்களாம். இனியா வந்து பார்த்தா திருப்பி இவர் எந்திரிச்சிடறாராமா, அந்த பிஏ ஒளிஞ்சிருந்து பார்க்குறாராம், திருப்பி உடனே அவங்க அடிச்சிடறாங்களாம், கீழே விழுந்துடுறாங்களாம். அந்த அண்டர்டேக்கர்னு ஒருத்தர் இருப்பார் ரெஸ்லிங்கில், ஏழு உயிருங்குவாங்க அவருக்கு. சின்ன வயசாக தான் நம்மளாம் நம்பியிருப்போம், நானே நம்பியிருக்கேன். அப்படியே வந்து அவர் சாவடிச்சு கொண்டு போய் வந்து ஒரு அடக்கத்து பண்ணுறதுக்கு சவப்பெட்டியில் போட்டுருவாங்க, டபக்குன்னு எந்திரிச்சு நிற்பார், டிங் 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 டிங்னு பெல்லெல்லாம் அடிச்சா. அதே மாதிரி இப்போ ஏதோ நிதிஷ்க்கு வந்து மூணு உயிர் போல, மூச்சு வச்சு பார்த்தாலும் இல்லை. அதுக்கப்புறம் பாக்கியா வராங்க, வந்து அவங்க மூச்சு வச்சு பார்க்குறாங்க, அது வரைக்கும் மூச்சே விடாம மூச்சு அடக்கிக்கிட்டே இருக்காரு. உடனே வந்து ஐயோ செத்துட்டான் அப்படின்னு முடிவு பண்ணி ரெண்டாவது முறையாக போகிறாங்க. உடனே பரவாயில்ல இனியா கொலை பண்ணிட்டா அப்படின்னு உள்ளார வந்து இப்போ சுதாகர் பேச திருப்பி ஒரு எந்திரிச்சு நிற்கிறாரு நிதிஷ். உடனே இப்போ திருப்பி வந்து அந்த பிஏட்ட சொல்லி அவன் மூக்கை பிடிச்சி அவன் வந்து உயிரை விட்டுட்டோம் அப்படிங்கிறாங்க. திருப்பி கொலை பண்ணாங்களாம். என்னங்க இதெல்லாம், என்னங்க காதில் இந்த காதுலலாம் எனக்கெல்லாம் சின்ன வயசுலேயே வந்து காது குத்திட்டாங்கங்க. திடீர்னு நிதிஷா வளர்ப்பு பையங்கிறீங்க, திடீர்னு வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து மூணு தடவை செத்து செத்து பொழைச்சாருங்கிறீங்க அப்படின்னு இருந்தாலும் சரி ஓகே, அதாவது இப்போ முடிக்கணும், எதையாச்சும் ஒன்று பண்ணி முடிப்போங்கிறது மட்டும் தான் தெரியுதே தவிர எங்கேயுமே வந்து ஒரு கிளாரிட்டி இல்லை. ஸோ இதுக்கு பிறகு தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து இப்போ இது நடந்து முடிஞ்சதுக்கு பிறகு இப்போ நேராக அந்த வீட்டுக்கு கோபியை ரிலீஸ் பண்ணி கூட்டு வராங்க. இந்த நியூஸ்லலாம் வந்துருச்சு, அவன் நல்லாவே இருக்க மாட்டான் அப்படின்னு ஈஸ்வரி எப்பயும் போல சாபம் போட்டுட்டு இருக்காங்க. ஈஸ்வரி பேசின பேச்சுக்கு செஞ்ச சம்பவங்களுக்கு இவங்கன்னா நல்லா தான் இருக்காங்க. ஸோ நேராக கிளம்பி இப்போ கோபி வந்ததுக்கப்புறமா ஆகாஷும் செல்வியும் நமக்காக எவ்வளவோ பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறத காமிக்கிறாங்க. ஏன்னா இப்போ இனியா ஆகாஷ் கல்யாணத்துக்கு அடுத்த ஸ்டெப் வைக்கணும்ல. ஸோ இவர் வீட்டுக்கு வந்ததுக்கப்புறமா அப்படியே சந்தோஷமாக வரதோட இன்றைக்கி எபிசோட் முடியுது. இந்த எபிசோடில் இருக்க ஓட்டைகளை பற்றியும் இந்த உடைச்சல்களை பற்றியும் இந்த சீரியல் முடிய போகுதுங்கிறத பற்றியும் நீங்கள் என்ன நினைக்கிறீங்கிறத சொல்லுங்கள். Thank you.